இன்னொரு ராசா, அந்த காலத்து ராசா எல்லாம் சிவபூஷை பண்ணவன். சேர சோழ பாண்டியர்கள் எல்லாமே சிவபூஷை பண்ணினவன். நல்லா புரியுதா? ஒரு சோழனுக்கு திருநீற்று சோழன்னே பேரு, திருநீற்று சோழன் என்றே பெயர். எல்லாம் சிவபூஷக்காரன். நம்ம நாட்டு ராசா பூராவும் சிவபூஷக்காரன். எல்லாம் விளங்குதா? ராசா பூசை பண்ணான்னா மக்கள் பூசையே பண்ண வேண்டியதில்லை. ராசா பண்ணுனான்னு வச்சுக்கோ, பூஜையை மக்கள்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஆகையினாலே வரகுணபாண்டியன் என்கின்றவன், வரகுணபாண்டியன் என்கின்ற ஒரு ராஜா, அவன் சண்டைக்கு போனான். அடுத்த எதிரியோட சண்டைக்கு போனான். போகும்போது திருநீரை நிறைய பூசிக்கிட்டு போனான். கவசம், திருநீருக்கு கவசம்னு பேருப்பா, பாதுகாப்பு, கவசம், கவசம் பாதுகாப்பு. திருநீரை நிறைய பூசிக்கிட்டு போனேன். பூசிக்கிட்டு போய் சண்டை போட்டு வெற்றி பெற்று வந்தான். வெற்றி பெற்று வரும்போது அந்த யுத்தகளத்தில் கிடந்த ஒரு அம்பு காலில் குத்தி ரத்தம் வந்துடுச்சு. அந்த ரத்தம் வந்த உடனே அவன் என்ன பண்ணான், இந்த காலுக்கு இப்படித்தான் வேணும்னானா. என்னய்யான்னா, காலுக்கு விபூதி பூசப்படாது, காலில் விபூதி பூசப்படாது, காலில் விபூதி பூசாத காலுக்கு இப்படித்தான் குத்தணும்னு நானா. அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு பத்தி இருந்திருக்கும் பாருங்கோ. வரகுண பாண்டியன் திருவிடமருதூரில் நிறைய பணி செஞ்சவன். திருவிடமருதூரில் நிறைய பணி செஞ்சவன். திருநீர் பூசாத காலுக்கு இப்படித்தான் குத்தணும்னு நானான்.